ஆ அண்ணா, என்ன புது வண்டியா?
தம்பி எப்படா இருக்க? வண்டி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல?
வண்டி நல்லா ப்ளஸர் கார் மாதிரி மின்னுதே. அது சரி, எல்லா லோடும் ஏத்திடுவியா?
என்ன தம்பி இப்படி கேட்ட? இதுல ஆயிரத்தி அறுநூறு கிலோ லோடு ஏத்தலாம். பின்னாடி சரக்கு ஏத்துற தொட்டியை பத்தியா? நல்லா நீச்சல் தொட்டி மாதிரி இருக்கு. பத்து அடி நீட்டு, கட்டு மஸ்தான சேசி, அதை விட சூப்பர் சஸ்பென்ஷன். இதை விட வேற என்ன வேணும் கேளு.
அது சரி, உன்னை ஏமாத்தி வண்டியை விற்க முடியுமா? அண்ணா, இது லோடு வண்டி மாதிரியே இல்லையேண்ணே.
ம்
ஏதோ இந்த ஹாலிவுட் சினிமாலாம் வருமே, ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரிலாம் இருக்கே.
ம் ஆனா ஆமா தம்பி, இதுதான் என்னுடைய இப்ப ஆபீஸ் கேபின்.
ஆ ஆ ரைட்டு.
இந்த சீட் இருக்குல்ல பாத்தியா, நல்லா இப்படி ஈஸியா நல்லா சாஞ்சு உட்காந்துக்கலாம்.
ஆ ஆ
சுத்தி சுத்தி A C, ten point three touch screen, steering வீல்லையே பட்டன்லாம் இருக்கு.
right, சூப்பரு.
இங்க இருந்தே ஆப்ரேட் பண்ணிக்கலாம், கால் அட்டன் பண்ணலாம், கால் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
அதெல்லாம் விட பாட்டு இங்க இருந்தே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். பூங்காத்தே பூங்காத்தே பூ போல வந்தாலிவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் டிரைவ் ஸ்மூத்தா போலாம் தம்பி.
ஆ ரைட்டு. அது புதுசா ஒரு வண்டி கிடச்சிருச்சு உனக்கு. இன்னும் நீ பையா காத்தி மாதிரி பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். வண்டி என்ன போவான். ஒன்றரை டன்னுக்கு மேல வெயிட் ஏத்தலாம் ஓகேண்ணே.
ம்
ஆனா பாதி டெலிவரி சந்து புந்துக்குள்ளதான் கொடுக்குறாங்க. இந்த வண்டியோட அதுக்குள்ள போனா சிக்கிற மாட்டோம்.
<laughs> அட தம்பி, சிறுத்தை கூட சிக்கும், ஆனா சில்வண்டு சிக்காதுரே.
ஆ
அஞ்சு மீட்டர் தான் டேர்னிங் ரேடியஸ். சரியா சொல்லணும்னா அஞ்சு புள்ளி ஒரு மீட்டர்.
ஆ
ஈஸியா இதுல வச்சு டேர்னிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸ்டேரிங்கை பாத்தியில எவ்வளவு ஸ்மூத்தா இருக்குன்னு இப்ப பாரு.
ம் அண்ணே, வண்டி சூப்பரா இருக்கு, எல்லாம் ஓகே, லாங் டிரைவ் போலான்றீங்க, எல்லாம் சரிதான்.
ம் ஓகே. ம்
ஆனா நம்மள மாதிரி லோடு ஏத்தி இறக்குறோம் அப்படின்னா டிராவல் பண்ணும்போது நம்ம சேஃப்டி தானே ஃபர்ஸ்ட். அதுக்கு வண்டியில என்ன இருக்கு அதை சொல்லுங்க.
அட தம்பி, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ ம் ம்
இது வெறும் சரக்கு வண்டி மட்டும் இல்ல, நல்ல சரக்குள்ள வண்டி. டிரைவருக்கு இது பாதுகாப்புக்கு வந்து ஏர் பேக் இருக்கு, சீட் பெல்ட் ரிமைண்டர் வேற இருக்கு.
ஓஹோ, ரைட்டு.
எங்கேயாவது போய் வண்டி இடிச்சிச்சுன்னு வச்சுக்கவேன், கார் கதவெல்லாம் வந்து ஜாம் ஆகும்ல.
ம் ஆமா.
இந்த வண்டியில அப்படி ஆகவே ஆகாது.
ஆ
சட்டத்துல பொதுவா வந்து ஒரு வண்டிக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அதெல்லாம் ஆமா அதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே அச்சாசலா செஞ்ச வண்டி பாரு.
ஆமா, பாதுகாப்புக்குன்னு வச்சிருப்பாங்க. ஆ ஆஹா, சூப்பரு. என்ன அந்த வசதி இந்த வசதி எக்கச்சக்கமான வசதியை பத்தி எல்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
இப்ப இவ்வளவு வசதி இருக்குன்னா அந்த டீசல் மீட்டர்ல தான் டிஃபால்ட்டா இருக்க போகுது, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே. இந்த டீசல் சிக்கனம் தேவை இக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருப்பாங்க இல்லையா, அத இந்த வண்டி அப்படியே கடைபிடிக்குது.
ஆமா. ஓஹோ,
லிட்டருக்கு பதினெட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது.
சூப்பரு.
சிக்னல் அதுவாவே நின்னுடும். நீ கிளட்ச் அப்படியே மிதிச்சேன்னு வச்சுக்கவேன், வண்டி அதுவாவே ஸ்டார்ட் ஆயிடும். மொத்தத்துல ஒரு வாத்தியார் பக்கத்துல இருந்துட்டு நீ வண்டியை சூதனமா ஓட்டுறியா, எரிபொருள் எல்லாம் ஒழுங்கா சேமிக்கிறியா அப்படின்னு வந்து உனக்கு பாடம் எடுக்கிற மாதிரி ஒரு ஆப் இருக்கு.
ம் ஆ ஆ
அந்த ஆப் உனக்கு பாடம் எடுக்கும்.
ஆகா.
அண்ணா அண்ணா வண்டியை காணானே, இங்கே தானே லோடு ஏற்றுறது நிப்பாட்டி இருந்தோண்ணே.
ஏய் பதறாத பதறாத, முதல்ல வண்டி என் பாக்கெட்டுக்குள்ள இருக்கு தம்பி.
அண்ணா வண்டியை காணானே. ஆ அண்ணா ஏதாவது திட்டிட போறேன், வயசுக்கு மாதிரியா கொடுக்கணும்னு பார்க்குறேன். அமைதியா இருண்ணே.
அத சொல்லலா தம்பி, ஐமேக்ஸ் ஆப்பு அப்ப சொன்னேன்ல, அதுல எல்லாமே இருக்குன்னு தம்பி.
ஆ ஆமா ஆமா.
உன் வண்டி எங்க இருக்குன்னு தெரியும்.
எப்படி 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 சரி சரி சொல்லுண்ணே.
எதுக்கு இப்ப இத்தனை எப்படி சொல்றேன்.
ஆ
அதாவது ஒருவேளை நீ முதலாளி ஆயிட்டேன்னு வச்சுக்க,
ஆ ஆமாம்ல.
அடங்குப்பா, அது இல்ல, உன்னுடைய டிரைவரு வண்டி எடுத்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கவேன், இங்க இருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ம் ஆ அப்படியாண்ணே?
ஆமா,
ரைட்டு.
இந்த இருக்குல்ல பத்து கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல அவர் போயிருக்காரு, எங்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகலாமா வேணாமான்னு கூட நீயே வந்து இங்க செட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம். ஆ
அதுக்கு பேரு தான் ஜியோ ஃபென்சிங்.
பரவாயில்ல, இதில் நிறைய விஷயம் இருக்குண்ணே. எனக்கு சொல்லிக் கொடுங்க நிறையா. இது நம்ம நானும் முதலாளி அவருக்கு நிறைய ஐடியா பண்ண வேண்டியது இருக்கு.
சரி சரி சரி.
அண்ணே வண்டிக்கிட்ட வந்துட்டோம்.
ம்,
தம்பி எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தீங்களா?
எங்க நீ கண்டுபிடிச்ச? ஐமேக்ஸ் ஆப்ல கண்டுபிடிச்சிச்சு.
அசிங்கப்படுத்துறது இந்த ஆளுக்கு வேலையா போச்சு. அண்ணே ஏதோ குட் மார்னிங் ஏதோ மெசேஜ் வருதுண்ணே.
ம், இது உனக்கு மட்டும் இல்ல தம்பி, ஒருவேளை நீ முதலாளி ஆயிட்டேன்னு வச்சுக்கவேன், உனக்கு இப்படி குட் மார்னிங் மெசேஜ் இது அனுப்பும்.
ஆ இதுக்காகவே முதலாளி ஆகுறேன். ஆனால் ஒரு விஷயம்ண்ணே, இந்த உண்மையிலே இந்த வண்டி வந்து சூப்பர்ண்ணே, செம்மண்ணே.
என்ன? ம்
ஏன்னா இந்த வண்டியில போகும்போது நம்மளுக்கு ஒரு சொகுசு காரில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது அதை பற்றி அதை மட்டும் விட்டுட்டு நீ அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாட்ட சாட்டமான எப்படி சொல்றது, ஆ ஒரு புத்திசாலி கூட டிராவல் பண்ணால் ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீல் இந்த வண்டி கொடுத்துச்சுண்ணே.
ம் ஓ ஓ அட தம்பி, வீரோ வீர தீர சூரன்.
வண்டியை சொன்னேன் வண்டியை சொன்னேன் நான் ரொம்ப நாளாக உங்க கூட இருக்கேன்ல. ஆ அதானே உண்மையில நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் வீரோன்ற அந்த வண்டி வந்து டிராவல் பண்ணும்போது எனக்கு இருந்துச்சு வீரோன்றது ஒரு ஹீரோ மாதிரி தான் கிட்டத்தட்ட.
ம்,
ஆ சூப்பர்ண்ணே, அடி சக்க.
ஹீரோ இல்ல தம்பி, சூப்பர் ஹீரோ. பாதுகாப்பு, மைலேஜ், லாபம் அனைத்திலும் உங்கள் கற்பனைக்கு அப்பால்.
உறுதி, பெர்ஃபார்மன்ஸ் அனைத்திலும் உங்கள் கற்பனைக்கு அப்பால்.